நீங்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்துக்கு வாங்களேன் தயவு செய்து. முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வேதம் சொல்லுகிறது, இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே, இச்சை என்பது ஒரு விதமான அன்பு, ஒரு விதமான ஆசை, அதான் இச்சைன்றது. இச்சைன்றது ஒருவனை ஒருவனை நெருக்கிற ஒரு விதமான ஒரு ஒரு பாசம், ஒரு ஆசை, ஒரு அன்பு. அந்த இச்சை என்ன பண்ணுது பாருங்க, வேதம் சொல்லுகிறது அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, இருபத்தி நான்காம் வசனம் போடுங்க. அந்த வசனம், தங்கள் இருதயத்தில் உள்ள, இது தேவ அன்பு இல்ல, தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவர் மேல் ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். சரீரங்களை அவமானப்படுத்துறதுக்கு ஒப்பு கொடுத்தாராம். எப்படி அவமானப்படுத்தினாங்கன்னா, நீங்க தயவுசெய்து இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்க. இருபத்தி ஆறு, அதே அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இது நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சைகளுக்கு ஒப்பு கொடுத்தார். அதை விட்டாராம். நீ தேவ அன்பினால் நிரப்பப்பட மாட்டேன், அவரோட வசனத்தை கேட்க மாட்டேன், அவரை ஆராதிக்க மாட்டேன், அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னதுனால, சரி உன் இருதயத்தின் இச்சைக்கே நான் விட்டு கொடுக்குறேன் போ அப்படின்னு விட்டார். அதோட விளைவு என்னன்னு கேட்டா, அந்தப்படியே அவர்களுடைய பெண்கள் சுபாவ அனுபோகத்தை சுபாவத்திற்கு விரோதமான அனுபவமாக மாற்றினார்கள். இருபத்தி ஏழாம் வசனம். அதே போல ஆண்களும் பெண்களை சுபாவப்படி அனுபவிக்காமல் ஒருவர் மேல் ஒருவர் விரக தாபத்தினாலே பொங்கி ஆணோடே ஆண் அவலட்சணமானதை நடப்பிக்க தங்களை தப்பிதத்திற்கு தகுதியான பலனை தங்கள் சரீரத்திலையும் பெற்றுக்கொண்டாங்க. இதுல பாத்தீங்களா, லவ்னு சொல்றாங்க இல்லையா? இங்க ஆண்டவர் சொல்றாரு, தேவ அன்பினால் உன் உள்ள நிரப்பப்பட்டா நீ பரிசுத்தமா இருப்ப. தேவ அன்பு இல்லாம உன் சுய இச்சைக்கும் உன் சுய அன்புக்கும் உன்னுடைய சுய ஆசைக்கும் உலக ஆசைக்கும் இடம் கொடுத்தா எவ்வளவு கேவலமா ஒரு மனுஷன் தான் சரீரத்தை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துவான். ஆனா அதுக்கு என்ன பேர் வைப்பான்னா அன்புன்னு வைப்பான். ஆண் பெண்ணை நேசிக்கிறது கூட சுபாவத்தின்படி பெண்ணை அனுபவிக்காமல் கேவலமாக சரீரங்களை அவமானப்படுத்துறாங்க, அவலட்சணமா பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாரு. பெண்கள் பெண்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறது, ஆண்கள் ஆண்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறேன்னு சொல்றது, தவறான தகுதி இல்லாத தரங்கட்ட உறவுகள்லாம் எங்க வருதுன்னு கேட்டா தேவ அன்பு இல்லாம இருதயம் வாடி போயிருக்கும் போது.
இன்றைக்கு உலகத்தை நம்ம பார்க்குறோங்க, அன்புன்ற பேர்ல நடக்கிற அட்டூழியங்களை நம்ம பார்க்கணும். கேட்டா அன்பு, கட்டின மனைவியை அன்பு கூற முடியல அவனுக்கு. ஆனா வேறு ஒருவனுடைய மனைவியின் மேல மோகம் கொண்டு கள்ளக்காதல். இப்ப நிறைய பேர் துணிஞ்சே போயிட்டாங்க. எப்படி போயிட்டாங்கன்னா, ஆமா நான் அவளை தான் நேசிப்பேன், ஏன்னா அவளையும் நேசிப்பேன், உன்னையும் நேசிப்பேன், அவனையும் நேசிப்பேன், உன்னையும் நேசிப்பேன். இப்படிதான் இன்னைக்கு சமுதாயம் இருக்கு பாருங்க. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ன்றாங்க. கொஞ்ச காலத்துக்கு வந்து ஒருவனை நேசிக்கிறேன்றது, அவங்க கூட தங்குறது, அவங்களோட குடும்பம் நடத்துறது போல வாழ்க்கை வாழ்றது, திருமணமே பண்றது கிடையாது. பலவிதமான பேரோட உறவுகளை கொண்டிருப்பது, வாழ்க்கையில் அந்தரங்க வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லாமல், எந்த ஒரு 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 ஒழுக்கம் இல்லாம, கட்டுப்பாடு இல்லாம போறது. ஏன் அப்படி நடக்கு அப்படின்னு கேட்டா, அவங்க அவங்க சொல்றதுன்னா we love. சில பேர் சொல்லுவாங்க all is fair in love and war. அன்பு, யுத்தம், இது ரெண்டுலையுமே வந்து சட்டத்திட்டமே கிடையாது, சட்டமே பொருந்தாது. என்ன வேணாலும் செய்யலாம். அன்புனாலும் செய்றியா, என்ன வேணாலும் செய். If you do it for love, it should be right. அது சரியா இருக்கும். இது என்ன அன்பு தெரியுமா? இது மாம்ச அன்பு, மாம்ச இச்சைகள்ல இருந்து எழும்புற அன்பு. இது ஒரு மனுஷனை பரிசுத்தமா வைக்காது. எல்லா சுகபோகங்களையும் எல்லா விதமான கறைகளையும் பாவங்களையும் செய்ய அவனை தூண்டும், அவனை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்தாது. அந்த இச்சையினால அவங்க எரிஞ்சிருவாங்க. அவங்க வந்து சுபாவத்தின்படி வாழ மாட்டாங்க. ஆனா ஒரு தேவ அன்பு இருக்கு. ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, ஒரு விசுவாசிக்குள்ள ஊற்றப்பட வேண்டியது மாம்ச அன்பு இல்ல, உலக அன்பு இல்ல, சரீர அன்பு இல்லைங்க, பரிசுத்தாவியானவரிலே ஊற்றப்படுகிற தேவ அன்பு. அந்த அன்பு நம்ம இருதயத்தை நிறைக்குமானா, அந்த அன்பு நம்மளை எங்க நடத்தும் தெரியுமா? அசுத்தத்தை விட்டுட்டு பரிசுத்தத்துக்கு நேராக நம்மளை நடத்தும். பரிசுத்தத்துக்கு நேராக. இது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு விசுவாசிங்க நல்லா கவனிங்க, பெரியவங்க கவனிங்க, வாலிப பிள்ளைங்க கவனிங்க, ரொம்ப முக்கியம் இது. இந்த நாட்கள்ல வந்து உணர்ச்சிகளுக்கு தங்களையே பலியாக்கி கொண்டவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. உணர்ச்சி, ஆசை, அதுக்கு அவங்க வச்ச பேரு அன்பு. எப்பா அந்த அன்பு உன்னை பரிசுத்த